29 வருட திருமண வாழ்க்கையிலிருந்து AR Rahman மற்றும் சாய்ரா பானு தம்பதிகள் வந்து பிரிவடைந்திருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்களில் இப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக வந்து மாறி இருக்கிறது. இவர்களுடைய திருமண வாழ்க்கை முறிவுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுது. அண்மைய நாட்களில் திரைப்பிரபலங்களுடைய இந்த திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்கின்ற நிகழ்வுகள் வந்து அடிக்கடி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு. நிறைய பேருக்கு அதில் ஒரு அதிகமாகவே வந்து நேசித்து அல்லது அதிகமாக அவர்களால் வந்து பாராட்டப்பட்ட நடிகர்களோ அல்லது திரைப்பிரபலங்களோ வந்து தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்கின்ற போது ரசிகர்களாகிய எங்களுடைய மனதுகளில் ஒரு சின்ன சின்ன ஒரு ஏமாற்றம், ஒரு விதமான ஒரு பிடிப்பில்லாத ஒரு தன்மை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து காணப்படுது. இது வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கெல்லாம் நம்ம எல்லாம் அதுக்கான ஒரு டைமை வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் திரைப்பிரபலங்களை அவ்வளோ நெருக்கமாக வந்து அவதானிக்கின்றவர்களாக நாங்கள் வந்து இருக்கின்றோம். இதெல்லாம் இப்படி இருக்கின்ற போது AR Rahman Saira Banu இந்த தம்பதிகள் 29 ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் வந்து ஈடுபட்டார்கள். அதுக்கப்புறம் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை அறிவித்ததுக்கப்புறம் AR ரஹ்மானுடைய ரசிகர்களால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது இந்த ரஹ்மான் திரைத்துறைக்கு இசையமைப்பாளராக வந்ததிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு சின்ன சின்ன கிசுகிசுக்களில் கூடிய வந்து அவர் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கி கொள்ள மாட்டார். ஒரு மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் இருக்கின்ற ரசிகர்களால் வந்து கொண்டாடப்பட்டவர். ஏன் இந்தியா முழுவதும் இருக்கின்ற ரசிகர்களால் வந்து மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கொண்டாடப்படுவார். அந்த அளவுக்கு மற்றவர்களோட பழகிறதா இருக்கட்டும், மற்றவர்களோடு சில விஷயங்களை வந்து பேசுகிறதா இருக்கட்டும், தன்னை எப்படி வெளியில் வந்து காட்டிக்கொள்கிறார் என்ற விஷயங்களால் இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு மனிதராக வந்து தன்னை எப்போதுமே வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போதுதான் நிறைய ரசிகர்களுக்கு இதில் ஒரு வருத்தம் வந்து காணப்படுகிறது. ரைட், இவங்க வந்து செப்பரேட்டாக வந்து போகிறாங்க, போயிட்டாங்க என்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிற நேரத்தில் இதில் இன்னும் ஒரு தலையிடி அல்லது இன்னும் ஒரு நெருக்கடி இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே உள்ளாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்றைய நாளில் இன்னும் ஒரு செய்தி வந்து வெளியாக ஆரம்பித்தது. பொதுவாக மனமுறிவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு பக்கத்துலேருந்து தங்களுடைய விளக்கங்களை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அது ஒரு பேசு பொருளாக இருக்கும். அதுக்கப்புறம் யாருமே வந்து அதை வந்து பேச மாட்டாங்க. ஆனால் நேற்றைய நாளில் AR ரஹ்மானுடைய விடயத்தில் ஒரு மிகப்பெரிய தலையிடி உள்ளே வந்து இறங்கியிருக்கிறது. அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இவருடைய பேண்டில், அதாவது இசை குரூப்பில் வந்து இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கிட்டாரிஸ்ட் தன்னுடைய மனமுறிவை, அதாவது தான் தன்னுடைய கணவரிலிருந்து பிரிந்து செல்கிறேன் என்ற ஒரு செய்தியை வந்து நேற்றைய நாளில் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னால் Mohinidey அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே அவங்க வந்து தான் தன்னுடைய கணவர்லேருந்து பிரிந்து செல்கின்றேன் என்றதுக்கு அப்புறமாக சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீனி போட்டது மாதிரி ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து கிடைத்திருக்கிறது. செய்தி என்றதையும் தாண்டி இசைப்புயல் AR ரஹ்மானை ஒரு சூழ்ச்சிக்குள்ளே தள்ளுவதற்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்படுகிறது. ரஹ்மானுடைய மனைவி அதற்கு முதல் நாள் தான் ரஹ்மானோடு திருமண வாழ்வில் இருந்த ஒரு விடயத்தை நான் முறித்து கொண்டு நான் தனியாக செல்கிறேன் என்ற ஒரு விடயத்தை தெரிவிக்கிறார். அடுத்த நாள் இன்னும் ஒரு பெண், ரஹ்மானுடைய இசைக்குழுவில் வந்து இருந்த இன்னும் ஒரு பெண் தான் தன்னுடைய கணவரை வந்து பிரிகிறேன் அப்படின்னு சொல்லி செய்தியை வெளியிட்டதுக்கு அப்புறமாக ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றவர்கள் ரஹ்மானை நோக்கி கல்லெறிய ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இவங்க இருவருக்கும் இடையில ஏதோ ஒரு விஷயம் வந்து காணப்படுகிறது. இந்த விஷயம் வந்து ரஹ்மானுடைய மனைவிக்கு தெரிந்ததால் தான் இவர்கள் இருவருக்கும் இடையிலான ஒரு பிரிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கதைகள் வந்து உலாவ ஆரம்பித்திருக்கிறது. இந்த கட்டுக்கதைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு சூழ்ச்சியினுடைய அடிப்படையில் இவர் மீது வந்து கல்லறியப்படுகிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடிகிறது. எனவே மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் வந்து கொண்டாடப்பட்ட ஒரு தனி நபரினுடைய வாழ்க்கையில் ஒரு வேறு விதமான ஒரு கரி பூசுகின்ற நிகழ்வுகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயத்தை வந்து நோக்கலாம். அதாவது அந்த கிட்டாரிஸ்ட் தன்னுடைய மனமுறிவை அறிவிக்கிறதாக இருந்தால் இன்னும் ஒரு டைம் எடுத்து அல்லது இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறமோ அல்லது ஒரு கிழமைக்கு அப்புறமோ அவங்க வந்து அறிவிச்சிருக்கலாம். ஆனால் AR ரஹ்மானுடைய மனைவி தன்னுடைய மனமுறிவை அறிவித்ததற்கு அடுத்த நாள் அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிகள் முன்வைக்கப்படுகிறது. ரஹ்மானை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் வந்து உலாவ ஆரம்பிக்கிறதோ அப்படின்னு சொல்லியெல்லாம் யோசிக்க தோணுகிறது. எனவே ஒரு சூழ்ச்சிக்குள்ளே இவர் விழுந்து விட்டாரே அப்படின்னு சொல்லியெல்லாம் சமூக வலைத்தளங்களை நிறைய வந்து பேச ஆரம்பித்திருக்கிறாங்க. இந்த செய்தியை நாங்களும் அப்படி தான் வந்து பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ரஹ்மானுடைய மனைவி சாயிரா பானு தன்னுடைய மனமுறிவு விஷயத்தை வந்து முதன் முதலாக சமூக வலைத்தளத்தில் வெளியிடும் போது ரஹ்மானுக்கு வந்து தெரியாது. அந்த விஷயத்தை அவர் டெலிவிஷனில் அப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் தான் முதன் முதலாக வந்து பார்த்துருக்கிறார். அதுக்கு முன்பு நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், இருவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்க ஆரம்பித்தது. கருத்து வேறுபாடுகள் இருக்கிற நேரத்தில் ரஹ்மானோடு ஒரு செல்ல சண்டையோ அல்லது கோவிச்சு கொண்டு அவங்க வந்து தங்களோட வீட்டுக்கு வந்து போகிறது வந்து வழமை. அப்படி போனவங்க திரும்பி வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் ரஹ்மான் வந்து இருந்திருக்கிறாரு. ஆனால் போனவங்க சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய Divorce, அதாவது தான் வந்து பிரிந்து செல்கின்ற என்ற ஒரு விடயத்தை வந்து வெளிப்படுத்தினார். ஆனால் அதை வந்து அப்போதான் ரஹ்மான் வந்து பார்த்திருக்கிறார். எனவே ரஹ்மானுடைய மனசில், ரஹ்மானுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிரப்ப முடியாத அளவுக்கான ஒரு வலியை வந்து ஏற்படுத்திய சம்பவமாக இது வந்து பார்க்கப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்கள், நியூஸ் தளங்கள் எல்லாவற்றிலும் கூட இவருடைய செய்தி வந்து மிக பிரபலமாக வந்து பேசப்படுகிறது. அதை விட ஒரு சூழ்ச்சி என்ற விஷயமும் வந்து பார்க்கப்படுகிறது. இது எல்லாம் இவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படின்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.